அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலுக்கு என்ன பொங்கல் ஸ்பெஷல் இன்றைக்கி கரும்பு பாயாசம். கரும்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளோ எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானுக்கு ஆளுங்கிற பட்டனையும் பாருங்கள். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறியே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாயாசம். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ பாருங்கள், இது கரும்பு பாயாசம் செய்ய போகிறோம். இது கரும்பு பாயாசம். கரும்பை நறுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரும்பு நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் நறுக்கி வச்சுருக்கணும். இதை மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சுக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கரும்பை சேர்த்துக்கிடலாம். முதல்ல சும்மா அரைச்சிக்குவோம், அப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல சும்மா அரைச்சிக்கிறோம். இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கிடுவோம். இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு பார்க்கலாம். கரும்பு ஜூஸ் எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இதை பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டி காயட்டும். இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப தீ நிறையா வைக்காமல் லோவாக வச்சு வறுத்துக்கிடுவோம். இந்த மாட்டுப்பொங்கல் ஸ்பெஷல் இந்த கரும்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிளாக தான். அந்த கரும்பை வெட்டி ச அந்த ஜூஸ் எடுக்கிறது மட்டும்தான், மற்றபடி அஞ்சு நிமிஷம் செஞ்சிடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வருது. ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப சுலபம்தான். இந்த ஜூஸ் எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வேகட்டும். இது கொதித்து வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா வேகுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை இந்த ஜூஸை சேர்த்துக்கலாம் அதில். இப்போ ஜூஸை சேர்த்தாச்சு. இந்த ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதில் இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறக்கா ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். பசும்பால், பாக்கெட் பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பசும்பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இனிப்பு ஜீனி சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா சு அது வந்து சுகர் இருக்கும் அதில், அதனால தான் நான் அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உங்கள் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகிட்டால் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா கிண்டி வந்துட்டு நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சட்டியில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த இதில் திராட்சையை சேர்த்துக்கிறலாம். திராட்சை நல்லா பொரியட்டும். இப்போ திராட்சை நல்லா பொரியட்டும். இப்போ இதில் பருப்பையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் நல்லா இறுகிரும். இப்போ கொஞ்சம் சேர்ந்துட்டு பார்க்கலாம், நல்லா இறுகி வந்துடும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் வாங்க.
பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ப ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது கரும்பு பாயாசம்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்பெஷல் இன்றைக்கி கரும்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். அம்புட்டு அல்டிமேட்டாக சுவையாக இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த கரும்பு பாயாசத்தை செய்து பாருங்கள். ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுக்கு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்பலாம். பாய்.